பண்ருட்டில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பத்து லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் வழங்கினார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பண்ருட்டி நகர துணை செயலாளர் மோகன் ஏற்பாட்டில் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பத்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், அத்தியாவசிய பொருட்கள் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் அதிமுக ஆட்சியை விரைவில் அகற்றப்பட வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று பேசினார். இந்த விழாவில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
நாங்கள் வந்து விதைக்கு நிதி கொண்டாங்க, ரெண்டாயிரத்தி விதை நிதி கொண்டாங்க. நேற்று தான் பேப்பர்ல மறுபடியும் போட்டிருக்காரு. ஆட்சி போயிருந்தாங்க, புரியல. இது எப்ப செஞ்சிருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதவியில் உட்கார்ந்து செஞ்சிருக்கணும். இந்த ஆயிரம் ரூபாய் எப்ப கொடுத்துருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதவியில் உட்கார்ந்து கொடுத்துருக்கணும். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி தான் கொடுத்தாரு. ரெண்டு ஆண்டு காலம் தள்ளி தான் குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இந்த குற்றச்சாட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வைக்க கடமைப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி மக்களுக்கு உதவாத ஆட்சி, ஏழை எளிய மக்களுக்கு பயன்படாத ஆட்சி, மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சி, மக்களை வாட்டி வதக்கின்ற ஆட்சி, மக்களுடைய தலையில வரிச்சுமையை தலையில பலம் பாரமாக வைக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல முதலமைச்சராக வர வேண்டும், வர வேண்டும் என்று எல்லாம் ஆதரவு தர வேண்டும். இன்றைக்கு பண்ருட்டி நகரமே சொல்லியிருக்கீங்க. பண்ருட்டி நகரத்தை பார்த்தா ஒரு எழுச்சி வந்திருக்கு.